edappadi amitsha திடீர் மோதல், முறிந்தது கூட்டணி. அதாவது தமிழகத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் தொடங்கி இருக்கும் நிலையில் சட்டப்பேரவை தேர்தலுக்கான முதற்கட்ட பணிகளையும் அரசியல் கட்சிகள் ஆரம்பித்து விட்டன. அந்த வகையில் பிரதான எதிர்க்கட்சி கூட்டணியில் அதிமுகவிடம் பாஜக ஐம்பது தொகுதிகள் கேட்டு அழுத்தம் கொடுத்ததாக வரும் தகவல்கள் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. அதாவது தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தலில் முதன்மை போட்டி திமுக அதிமுக கூட்டணி இடையில்தான் என்பதே கள யதார்த்தம். இதில் திமுக கூட்டணி முழு வலிமையோடு நிற்கிறது. அதற்கு ஈடு கொடுக்கும் வகையிலான கூட்டணியை அமைக்க அதிமுக அத்தனை முயற்சிகளையும் எடுத்து வருகிறது. அதிமுக கூட்டணியில் தற்போது பாஜக தமாக கட்சிகள் மட்டுமே இருந்தாலும் அன்புமணி, பாமக, தேமுதிக மற்றும் இன்னும் சில சிறிய கட்சிகள் கூட்டணியில் இணைவது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. அதாவது அதிமுக கூட்டணியில் தற்போது நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தைகள் தொடங்கியுள்ளன. கடந்த மாதம் பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளர் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியை சந்தித்து பேசினார். இது மரியாதை நிமித்தமாக சந்திப்பு என சொல்லப்பட்டாலும் தொகுதி பங்கீடு பற்றி ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் தகவல்கள் வெளியாகின. தொடர்ந்து நடந்து வரும் பேச்சுவார்த்தைகளில் பாஜக அறுபது தொகுதிகளை கேட்டு அதிமுகவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறது. அதாவது கடந்த முறை கொடுத்த இருபது தொகுதிகளை மீண்டும் தருகிறோம் என அதிமுக தரப்பில் கூறிய நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவுகளை காட்டி கூடுதல் தொகுதிகளை கேட்கிறதாம் பாஜக. மேலும் மக்களவை தேர்தலில் கோவை, நீலகிரி, மதுரை, நெல்லை, கன்னியாகுமரி, திருவள்ளூர், தென் சென்னை, மத்திய சென்னை, வேலூர் ஆகிய ஒன்பது தொகுதிகளில் பாஜக இரண்டாம் இடம் பிடித்தது. அதாவது இரண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் ஒப்பிடுகையில் பாஜகவின் வாக்கு வங்கி மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதால் அப்போது கொடுக்கப்பட்ட இருபது தொகுதிகளில் இருந்து மும்மடங்காக, அதாவது அறுபது தொகுதிகளை கேட்கிறது தாமரை கட்சி. அது மட்டுமின்றி தங்களுக்கு சாதகமான தொகுதிகளின் பட்டியலையும் அதிமுகவிடம் கொடுத்துள்ளதாம். அதாவது பாஜக அதில் மாவட்டத்துக்கு ஒரு தொகுதிகள் வேண்டும் என்றும் மக்களவை தேர்தலில் இரண்டாம் இடம் பிடித்த தொகுதிகளில் தலா ஒரு தொகுதிகள் வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளதாம். மேலும் அது மட்டுமின்றி ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுதூர், நெல்லை, பழனி போன்ற முக்கிய கோயில்கள் இடம்பெறும் பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளையும் கேட்டு பாஜக கொடுத்த லிஸ்டால் பதறி போயிருக்கிறது அதிமுக. மேலும் பாஜக கேட்கும் பத்து தொகுதிகள் யாவும் அதிமுகவின் மூத்த தலைவர்கள் போட்டியிடும் தொகுதிகள் என்பதுதான் இதில் ஹைலைட். அதாவது சில மாதங்களுக்கு முன்பு மதுரை வந்த amitsha ஐம்பது தொகுதிகளை குறிவைத்து வேலை செய்யுங்கள் என பிறப்பித்த உத்தரவை வேத வாக்காக கொண்டு செயல்பட்டு வருகின்றனர் பாஜகவினர். இதன் தொடர்ச்சியாகவே வெற்றி வாய்ப்புள்ள அறுபது தொகுதிகள், அதற்கான வேட்பாளர்கள் கள ஆய்வு என எல்லாவற்றையும் முடித்து வைத்துள்ளது பாஜக. மேலும் பாஜகவின் ஐம்பது தொகுதிகள் கோரிக்கை வழக்கமானதால் என முதலில் நினைத்தது அதிமுக. ஆனால் விடாப்புடியாக ஐம்பதை பற்றி கொண்ட பாஜக நிற்பது அதிமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. எனவே அதிமுகவும் சில டேட்டாக்களையும் பாஜகவிடம் கொடுத்துள்ளது. அதன்படி அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து தொகுதிகள் கொடுக்கலாம் என சொல்லியுள்ளது. இதற்கு முக்கிய காரணமாக அதிமுக சுட்டிக்காட்டுவது பாமக கடந்த முறை பாமகவுக்கு இருபத்தி மூணு தொகுதிகள் கொடுக்கப்பட்டது. இம்முறை அவர்கள் குறைத்து இருபத்தி ஐந்து தொகுதிகள் கேட்பார்கள். மேலும் தேமுதிக பத்து முதல் பதினைந்து தொகுதிகளாவது எதிர்பார்க்கும். இது மட்டுமின்றி தமாக மற்றும் சிறிய கட்சிகளுக்கு பதினைந்து தொகுதிகள் வரை ஒதுக்க வேண்டியிருக்கும். அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு சுமார் எண்பது தொகுதிகள் ஒதுக்கினால் மீதமுள்ள நூற்றி ஐம்பது தொகுதிகளில் மட்டுமே அதிமுகவால் போட்டியிட முடியும். மேலும் கடந்த முறை அதிமுக நூற்றி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டது. கிட்டத்தட்ட அதே அளவு தொகுதிகளில் களமிறங்குவதே திமுகவுக்கு கடும் போட்டியை கொடுக்கும் என பாஜகவிடம் உறுதியாக சொல்லியுள்ளது அதிமுக. மேலும் அதிமுக என்னதான் சொன்னாலும் ஐம்பது தொகுதிகள் லட்சியம், நாற்பது தொகுதிகள் நிச்சயம் என ஒரே பேச்சாக இருக்கிறது பாஜக. அதிமுக எப்படி சமாளிக்கப் போகிறது என்பது பார்ப்போம். இந்த நிலையில்தான் வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் கொஞ்சம் காலமே இருக்கும் நிலையில் அதிமுகவில் பனிப்போர் நிலவி வருகிறது. செங்கோட்டையனும் edappadi பழனிசாமிக்கும் ஏற்பட்ட மோதலால் அடுத்தடுத்து செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் நீக்கப்பட்டு வருகிறார்கள். மேலும் இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் மன்னிப்பு கேட்டால் மீண்டும் அதிமுகவில் சேர்த்து கொள்வது குறித்து பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியிடம் பேசுவோம் என்று முன்னாள் அமைச்சர் மணியன் கூறியுள்ளார். மயிலாடுதுறையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், வாக்காளர் சிறப்பு திருத்தம் குறித்து எதிர்க்கட்சிகள் கூறும் குற்றச்சாட்டுகள் பொய்யானவை. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் மன்னிப்பு கேட்டால் அதிமுகவில் இணைய வாய்ப்பு உள்ளது என கூறியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை மத்திய உள்துறை அமைச்சர் amitsha நேரடியாக தேர்ந்தெடுக்க உள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் இது கட்சியின் மூத்த தலைவர்கள் மற்றும் டெல்லி மேலிட தலைவர்களின் சிபாரிசுகளை மீறி தகுதியானவர்களை மட்டுமே வேட்பாளராக்கும் முடிவாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் பாஜகவும் அதன் கூட்டணியும் தமிழகத்தில் எதிர்பார்த்த வெற்றியை பெறாததன் பின்னணியில் வந்துள்ளது. அப்போது பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் ஐந்து முதல் ஆறு தொகுதிகளில் பாஜக மற்றும் பத்து தொகுதிகளில் கூட்டணி வெற்றி கிடைக்கும் என எதிர்பார்த்தனர். ஆனால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி இல்லை. மேலும் பாஜக வட்டாரங்களின்படி amitsha தமிழக சட்டமன்ற தேர்தலில் கட்சி வேட்பாளர்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என விரும்புகிறார். தமிழக பாஜகவில் சில மூத்த தலைவர்கள் டெல்லி மேலிட தலைவர்கள் மற்றும் மத்திய அமைச்சர்களுடன் நெருக்கமான தொடர்பையும் தங்களுக்கும் தங்கள் விருப்பமானவர்களுக்கும் சீட் வாங்கி வருகின்றனர். ஆனால் இது வெற்றியை உறுதிப்படவில்லை. இம்முறை அந்த நடைமுறையை உடைத்து தகுதியானவர்களே வேட்பாளராக வேண்டும் என amitsha முடிவெடுத்துள்ளார். அதுவும் தன் நேரடி பார்வையில் தேர்வு செய்யவும் திட்டமிட்டுள்ளார். இதற்காக amitsha மத்திய உளவுத்துறை அதிகாரிகளை முடக்கியுள்ளார். அவர்கள் தமிழகத்தில் பாஜகவுக்கு சாதகமான தொகுதிகளை அடையாளம் கண்டு யாரை வேட்பாளராக நிறுத்தினால் கட்சி வெற்றி பெறும் என்பது பற்றி தகவல்களை சேகரித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தலுக்கு முன் அதிமுக மற்றும் பாஜக இடையேயான கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சிகள் தீவிரமடைந்துள்ளன. கூட்டணி அமைக்கும் போது கொடுக்கப்பட்ட உறுதிகளை நிறைவேற்றாததால் பாஜக தலைமை மீது அதிருப்தியில் இருக்கும் edappadi பழனிசாமி விரைவில் நடவடிக்கை எடுக்குமாறு நெருக்கடி கொடுத்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.